அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கொட்டி தீர்த்த மழைநீரில் சிக்கி தவித்த அரசு பேருந்து, அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர், தற்போது கனமழை காரணமாக பேருந்து ஒன்று சிக்கியிருக்கும் அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் ஏழு நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. கடந்த சில நாட்களாக கோடை வெயில் அதிகரித்து வெப்பம் சுட்டெரித்து வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார இடங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. பொன்னேரி, மீஞ்சூர், பழவேற்காடு, சோழவரம், செங்குன்றம், புழல், பெரியபாளையம் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக சுமார் முப்பது நிமிடத்துக்கும் மேலாக இடி மின்னல் காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. திடீர் மழையின் காரணமாக பொன்னேரியில் முக்கிய சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மழைநீர் வெளியேற வழியின்றி குளம் போல தேங்கி சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். பொன்னேரி தேரடி சாலை சுரங்க பாலத்தில் இரண்டு அடி உயரத்துக்கு மேலாக மழைநீர் குளம் போல் தேங்கி கிடக்கிறது. முழங்கால் அளவு தேங்கியுள்ள தண்ணீரில் பொதுமக்கள் சிரமத்துடன் சென்று வருகின்றனர். அந்த வழியே சென்ற அரசு பேருந்து ஒன்று தண்ணீர் தேங்கி இருந்ததால் செல்ல முடியாமல் ரயில்வே சுரங்க பாலத்துக்கு சிக்கிக் கொண்டது. இதனால் பயணிகள் பேருந்தில் இறங்கி நடந்து சென்றனர். தொடர்ந்து அந்த பேருந்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சந்திரசேகர்.